ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது mahisamayalvlog channel. இது பார்த்திங்கன்னா போன வாரம் எடுத்த வீடியோ தான். போன வாரம் ஃபுல்லாக நல்ல மழை, நல்ல மழை அப்படிங்கிறதுனால ஒரு வாரம் ஃபுல்லாக குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவு தான். மண்டே மட்டும்தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் ஃபுல்லாக நல்ல மழை. அதனால் குழந்தைங்க வீட்டில் இருக்கிற அன்றைக்கி வீட்டில் ஒரு சின்ன சின்ன கிளினிங் வேலையெல்லாம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி குழந்தைங்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டேன். துணியெல்லாம் இந்த ரூமில் தான் வந்து காய போட்டிருக்கேன். ஏன்னா மழை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட காயவே மாட்டேங்குது. இப்போ வந்து நான் ஸ்டாண்டு வாங்கிட்டேன். ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் இதெல்லாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட விளையாட்டு பொருட்கள் வைக்கிற பாக்ஸ் இது. இந்த பாக்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விளையாட்டு பொருளும் போட்டு வச்சுருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அங்கேயும் போட்டு வச்சுருப்பாங்க. அப்புறம் இந்த கபோர்டையும் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். இதில் கொஞ்சம் வேணுங்கிற பொருள், வேண்டாத பொருட்கள் எல்லாமே இருக்குது. அப்பப்போ க்ளீன் பண்ணுவோம். ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, நாலு மாதத்துக்கு ஒரு தடவை, எங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ வந்து க்ளீன் பண்ணுவோம். இதையும் க்ளீன் பண்ணணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கபோர்டில் வந்து தலைவாணி, பாய், போர்வை அந்த மாதிரி ஐட்டம்கள் தான் இருக்குது. கீழே கொஞ்சம் வேண்டாத பொருட்கள். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஏர் கூலர். இது வந்து வெயில் காலத்தில் மட்டும்தான் தேவைப்படும். அதனால எடுத்து உள்ளே வச்சாச்சு. இப்போ இந்த ரெண்டு கபோர்டில் இருக்கிறதையும் தேவைங்கிறத எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வந்து வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பாப்பா கிட்டே இருக்கிறத வந்து க்ளீன் பண்ணிடலாம். பாப்பாவோட விளையாட்டு சாமான்கள் இருக்குல்ல, இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கபோர்ட் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. பாப்பா கொண்டு வர்ற இந்த மஞ்சள் பையிலையும் பார்த்திங்கன்னா நிறைய விளையாட்டு பொருட்கள் தான் வச்சுருக்கா. ஆனால் அந்த மஞ்சள் பையில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாத்திரம், குட்டி குட்டி மினியேச்சர் சமையல் பாத்திரங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி பொருட்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு வச்சு விளையாட முடியுது. அதனால இப்போல்லாம் இந்த மாதிரி பொருட்கள் தான் வாங்கி கொடுக்குறேன். ஸ்கூல் லீவில் வந்து நாங்கள் ஊருக்கு போயிருந்தப்போ இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் வந்து வெளியே வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் சாமி எங்கேருந்து எடுத்தாங்கன்னு தெரியல. எங்கள் ஸ்கூலில் இருந்து கீழே கிடந்து எடுத்துகிட்டு வந்தாங்களா என்னன்னு தெரியல. கையில் கொடுத்தாங்க. அதையும் கொண்டு போய் வச்சுட்டு நான் இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்த பொருட்கள்லாம் சீப்பு, நெயில் கட்டர் இதெல்லாம் கிடைக்கிது இப்போ தான். ஆனால் நான் புதுசு வாங்கிட்டேன். டீ குடிக்கிற டம்ளர் முத கொண்டு இவங்க விளையாடுறத கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியல. எல்லா பொருளையும் நான் எடுத்து குப்பையில் போட்டுருவேன் நான். அதனால எல்லாத்தையும் எடுத்து அவன் மல்லியிலே வச்சுக்கிறா குட்டி பாப்பா. ஸ்கூலுக்கு கொண்டு போகிற பேக்கு இந்த வருஷம் புது பேக் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சி வாங்கிட்டு பழைய பேக்கில் பூரா பொம்மையாக எடுத்து வச்சுருக்கா. உங்கள் வீட்டிலலாம் குழந்தைங்க எப்படி இப்படி தான் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் பேக் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குது. அதனால் பேக்குள்ளே இருக்க எல்லா ஐட்டத்தையும் எடுத்து போட்டுட்டு பேக்கை வந்து தனியாக வந்து வாங்கி வச்சுட்டேன். இந்த பேக்குமே ரொம்பவுமே நல்லா இருக்குது. ஆனால் இதில் வந்து ஸ்கூலுக்கு வந்து கொண்டு போக முடியாது இந்த ஆரஞ்சு கலர் பொம்மை பேக்கில் வந்து.
சும்மா அழகுக்கு தான் வச்சுக்க முடியும். ஏன்னா பாப்பா பெரிய பாப்பா, அவள் ப்ரீகேஜி போகும்போது ஒரே ஒரு நோட்டு பென்சில் மட்டும் கொண்டு போவாள். அப்போ வந்து வாங்கி கொடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே முக்கியமான பொருள், டிக்ஷனரி, கன்னடா டிக்ஷனரி. நான் ரொம்ப நாளாக காணும் தேடிட்டே இருந்தேன். இதையும் இதுக்குள்ளே வந்து விளையாடுறதுக்கு எடுத்து போட்டு வச்சுருக்கா. இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது தான் நம்ம தொலைச்ச பொருட்கள்லாம் நிறைய கிடைக்கிது. கன்னடத்தில் உள்ள ஒவ்வொரு வேர்டுக்கும் அதுக்குடைய கன்னட அர்த்தங்கள் வந்து போட்டிருக்கு இதில். இதெல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வேணுங்கிற பொருளை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு நாங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ண போகிறோம். பேகு மட்டும் ஃபஸ்ட்டு இந்த பக்கம் தனியாக வாங்கி வச்சுட்டேன். வேணுங்கிற பொருளை மட்டும் தனியாக எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன். குட்டி பாப்பாவுக்கு தான் ரொம்ப அழுக. அம்மா எல்லாத்தையும் குப்பையில் போட்டுருவாங்க குப்பையில் போட்டுருவாங்கன்னு அழுதுகிட்டே தான் வாங்கினா. அவங்க பாருங்கள் அவங்க அக்கா கூட எப்படி சண்டை போடுறான்னு. அந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் அந்த பாக்ஸ்குள்ளே வந்து போட்டு வைக்க சொல்லிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி பாத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்குது. ரேட்டும் நல்லா கம்மியாகவே கிடைக்கிது. நிறையா ஊர்களில் கிடைக்கிது. நான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் வெளியே நிறையா கடைகள் இருக்குல்ல, அங்கே தான் வந்து வாங்கியிருந்தேன். இது வரைக்கும் நாங்கள் சமைச்செல்லாம் விளையாடலை. ஆனால் பக்கத்தில் தண்ணி ஊற்றி வச்சு அரிசி எடுத்து வச்சு காய்கறி கட் பண்ணி போட்டு சும்மா வந்து விளையாடுவாங்க குழந்தைங்க. இப்போ இது எல்லாத்தையும் நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பொருட்கள், இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் பழைய பிளாஸ்டிக்கு போட்டுட்டு புதுசாக ஏதாச்சும் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு. இதெல்லாம் வேணுங்கிற பொருட்கள் இது எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த கபோர்டு தான் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். கபோர்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு உள்ளேருந்து எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டுக்கிறேன். இந்த ஸ்லேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வாங்கினது, குட்டி பாப்பாவுக்கு. நான் ஒரு நாளும் ஸ்லேட்டில் எழுதுறதே இல்லை. இன்னும் இப்போ எந்த குழந்தைங்களும் எனக்கு தெரிஞ்சு ஸ்லேட்டில் எழுதுறதே இல்லை. நோட்டு பென்சிலில் தான் எழுதுறாங்க. உங்கள் குழந்தைங்க யாராவது ஸ்லேட்டில் எழுதுறாங்களா என்ன அப்படின்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப நாளாக தேடின பொருள் இதுவும் ஒன்று. இந்த ஜன்னலெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக வாங்கியிருந்தேன், அதையும் கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. இந்த ட்ராவ்லலாம் எதுவுமே கிடையாது, சும்மா காலியாக தான் இருக்குது. ஏன்னா அப்பப்போ க்ளீன் பண்ணுறதுனால க்ளீன் பண்ணிக்குவோம். இதில் இருக்க பொருட்கள்லாம் வேணுங்கிறத எடுத்து வச்சுட்டு வேண்டாதான் எடுத்து வைக்கணும். ஏன்னா இதில் வந்து உள்ளே வந்து பொருள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கார்னர் ஸ்டாண்டு தான் வாங்கியிருந்தோம். இன்னும் வந்து யூஸ் பண்ணலை, அதை வந்து அப்படியே பாக்ஸில் வந்து வச்சுருக்கோம். நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நாங்கள் நான் க்ளீன் பண்ணுறதெல்லாம் காமிச்சா உங்களுக்கே போர் அடிச்சிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு வேணுங்கிறத மட்டும் எல்லாத்தையும் நான் ஒரே கபோர்டில் வந்து வச்சுட்டு மிச்சம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காலியாக தான் வச்சுருக்கேன். இதை வந்து சார்ட் பேப்பர் எதுக்காச்சும் கிராஃப்ட்டுக்கு வேணும். கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி நீட்டாக வந்து எடுத்து வச்சுட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ரூம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. நான் ரூமை மட்டும் கூட்டி விட்டால் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரூமையும் கூட்டி விட்டுட்டு கபோர்டையும் நீட் பண்ணிட்டோம்.
இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களும் பாருங்கள். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நான் மத்தியானம் லஞ்ச் செய்கிறதுக்காக போயிட்டேன். குழந்தைங்க ஸ்கூல் பேக் மட்டும்தான் இருக்குது இந்த பக்கம் கபோர்டில். அந்த சார்ட் பேப்பர் அது மட்டும் இந்த பக்கம் இருந்ததே அப்படின்னு சொல்லி அதையும் வந்து அந்த பக்கம் மேலே எடுத்து வச்சுட்டேன். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. மத்தியானம் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சிக்கன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாக்கு பெரட்டினேன். ஆனால் அதை வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து நான் சிக்கன் சில்லி கோபி மஞ்சூரியா வந்து நான் வந்து செஞ்சுட்டேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா இதை இன்ன வரைக்கும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் இதே டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் வீடியோ எடுத்தால் இன்னும் டைம் ஆயிரும் லஞ்சு லஞ்ச் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சிம்பிளாகவே சிக்கன் பிரியாணி செஞ்சுட்டு சிக்கன் கோபி மஞ்சூரி செஞ்சுட்டேன். அப்புறம் வெங்காய ரைத்தா வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப கடகடன்னு அவசர அவசரமாக செஞ்சது ரொம்ப சூப்பராக டேஸ்ட் வந்திருந்தது. இந்த மாதிரி அவசரத்தில் செய்யும்போது எப்போவுமே டேஸ்ட்டாக வரும். வாங்க நீங்களும் எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம mahisamayalvlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you. Bye.